வணக்கம். செல்வகுமாரின் 2024 தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை அப்டேட். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. தற்பொழுது கேரளா கர்நாடகா வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சி படிப்படியாக கீழிறங்கி வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால 23ஆம் தேதியை மையமாக வைத்து 22, 23, 24, 25ஆம் தேதி 23, 24 மையமாக வைத்து கேரளா கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தப் போகிறது. 2 நாள் மட்டும்தான் அந்த கேரளா கர்நாடகாவில் தீவிரம். பிறகு 26, 27, 28 என்று மாத இறுதி நாட்களில் கோவா மகாராஷ்டிரா பகுதிக்கு, கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கு திசை மாறிவிடும். ஆக 23ஆம் தேதியை மையமாக வைத்து 22, 23, 24, 25 தேதிகளில் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழை நீலகிரி மாவட்டத்தை மையமாக வைத்து, அதாவது நீலகிரியை ஒட்டிய கேரள பகுதியை மையமாக வைத்து கோழிக்கோடு மங்களூர் இடைப்பட்ட பகுதிகளில் வலுவான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நீர்வரத்தே இல்லாமல் இருக்கக்கூடிய பெரிய அளவிலே ஒரு நீர்வரத்து கொடுக்காமல் இருக்கக்கூடிய காவிரி, கர்நாடகாவின் காவிரி அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வயநாடு மற்றும் குடகு பகுதிகளில் 23, 24ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். அது நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை பொழிவையும் கொடுக்கலாம். இது பவானி சாகர் உள்ளிட்ட அணைகளுக்கும் நீர்வரத்தை 2 நாட்களுக்கு கொடுக்கும். நீலகிரி மாவட்டத்தின் தெற்கு சரிவில் இருக்கக்கூடிய அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் மைசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கர்நாடகாவின் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்தின் கேரள எல்லையோரம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி தெற்கு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சாரல் மழைப்பொழிவாக அவ்வப்பொழுது கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவாக தொடர்ந்து ஒரு இதமான வெப்பநிலையும், அதாவது குளிர்ந்த வெப்பநிலையும் மேற்கு காற்றும் கடுமையான ஒரு மேகமூட்ட வானிலையையும் வரக்கூடிய 22, 21, 24, 25 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஏற்படுத்தி கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு விட்டுவிட்டு சாரலை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு அமையும். ஒரு சில நேரங்கள் சற்று கூடுதல் நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, கேரளாவின் ஏலக்காய் சாகுபடி பகுதி, மேலும் விருதுநகர் தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மேற்கு பகுதி, கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இது தென்மேற்கு பருவமழை. பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை மழை உயரம் குறைந்த இடத்துல சாரலாகவும், மழை இல்லாத இடத்துல வலுவான சாரலாக உள்ளேயும், மழை உயர்ந்திருக்கக்கூடிய பகுதியில் சிகர பகுதிகளில் மழையும் கொடுக்கும். ஆக மலைப்பகுதிகளுக்கு, கேரள எல்லையோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு 23, 24, 25 தேதிகளில் 22ஆம் தேதியிலிருந்தே கொடுக்க இருக்கிறது. அதற்கு முன் தமிழ்நாட்டில் மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தால் மதியத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவையும், மாலையில் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி, மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று இணைந்து இரவு நள்ளிரவு நேரங்களில் வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய அதே நேரத்திலும் தமிழ்நாட்டில் மாலை இரவு இடி மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடர இருக்கிறது. ஆக பெரும்பாலும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்தாலும் பல இடங்களை ஒதுக்கி இருக்கிறது, பல இடங்களை அதிக மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இப்படித்தான் நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கும், இப்படித்தான் மழைப்பொழிவு தொடரும். தென்மேற்கு பருவமழை 23, 24 கர்நாடகா, கேரளாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தாலும் அணைகளை நிரப்பும் அளவிற்கு இருக்காது. இல்லாத நீர்வரத்து வர இருக்கிற என்ற மகிழ்ச்சி நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வானிலையை ஏற்படுத்தும். ஆனால் கேரளாவிற்கு, நீலகிரிக்கு ஒரு ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில் வரக்கூடிய 23ஆம் தேதி வானிலை அமையும். ஆனால் அதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டி இருக்கிறது. அதாவது ரெட் அலர்ட் கொடுத்தாலும் அணைகளை நிரப்பும் மழையோ பெரிய அளவிலே ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவோ இருக்காது. ஆனால் அச்சுறுத்தும் மழையாக, அதாவது எச்சரிக்கையூட்டும் அச்சுறுத்தலை கொடுக்கும் ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் மழைப்பொழிவு கூடுதலாகவே கொடுத்தாலும் அணைகளை நிரப்ப நீர் தேவை அதிகம் இருக்கிற காரணத்தினால அணைகளை நிரப்பாது. ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்து கொடுக்கும் அளவிற்கு 2 நாட்கள் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இதேபோல் இந்த மாத இறுதி வரைக்கும் இருந்தாலும் அந்த நிகழ்வானது கோவா, மகாராஷ்டிரா பகுதிக்கு விலகி சென்றுவிடும் என்பதனால மாத இறுதி நாட்களில் சாரல் மழை இருக்கும். பிறகு மாத இறுதிக்கு பிறகு, அதாவது ஜூலை முதல் வாரத்தில் மேலும் ஒரு வலுவான சுழற்சி உருவாகி மேலும் ஒரு சுற்று மழைப்பொழிவை கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஜூலை முதல் வாரத்தில் கொடுக்கும். தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு பரவல் இல்லாத மழைப்பொழிவு ஜூலை முதல் வாரத்தில் இருக்கும். ஜூலை இரண்டாவது வாரத்தில் மழைப்பொழிவு கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா மற்றும் கோவா பகுதிக்கு விலகி சென்றுவிடும். தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு மட்டும் இருக்கும். மழைப்பொழிவு தினசரி இருந்தாலும் மாலை இரவு மழைப்பொழிவு தான் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் இருக்கிறது. கேரளாவிற்கு 2 நாள் சாரல் மழை, மீண்டும் 2-3 நாள் சாரல் மழை ஜூலை முதல் வாரத்தில் இருக்கும். இரண்டாவது வாரத்தில் அது மகாராஷ்டிராவிற்கு சென்றுவிட்டு மீண்டும் ஜூலை 3வது 4வது வாரத்தில் கேரளா கர்நாடகா பகுதியை நோக்கி மழைப்பொழிவு, அதாவது பருவமழை காற்று குவிதல் என்பது திரும்பும். ஆக ஜூலை 15க்கு பிறகு கண்டிப்பாக சற்று பருவமழை அதிகரிக்கும். ஜூலையை விட ஆகஸ்ட் செப்டம்பர் தான் நல்ல மழை தெரிகிறது. ஜூலை மீண்டும் ஒரு நம்பிக்கை ஊட்டும் மழையாக தான் இருக்கும். ஜூலை இறுதிக்கு பிறகு, ஜூலை 15க்கு பிறகு தான் ஓரளவிற்கு கூடுதல் நம்பிக்கை கொடுக்கும் மழையும் ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு சிறப்பான மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஆனால் அணைகளை செப்டம்பர் அக்டோபரில் தான் நிரப்பலாம். ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்து கூடும், நீர் திறக்க ஏற்ற நீர் இருப்பை கொடுப்பதற்கு அதாவது செப்டம்பர் அக்டோபர் சாதகமாக இருக்குது. அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது, செப்டம்பரா அக்டோபரா என்று. ஆனால் காவிரி அணைகளை பயன்படுத்தி, காவிரி ஆறுகளை பயன்படுத்தி பாசனம் பெற்று விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் கண்டிப்பாக குறுவைக்கு காவிரி நீரை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அப்படித்தான் பருவமழை இருக்கிறது. அணைகளை நிரப்பினால் ஓரளவிற்கு, அதாவது இப்பொழுது 13 டிஎம்சி தான் தண்ணி இருக்குது. இந்த 13 டிஎம்சி என்பது 13 நாட்களுக்கு திறக்கப்பட வேண்டிய, அதுவும் 11,500 கனஅடி திறந்தால் 13 நாளில் அணை காலியாகிடும். அந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. ஆகவே அதே போல் கர்நாடகாவிலேயும் கடந்த ஆண்டு கடும் வறட்சி இருந்தது. இப்பொழுதுதான் மழையே பெய்ய போகிறது. ஏற்கனவே பெய்தாலும் அது பெங்களூர் உள்ளிட்ட உள்பகுதிகளில் பெய்தது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இனிமேல் தான் பெய்ய போகிறது. அதுவும் முதல் மழையே கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தொடங்க பிறகு ஒரு முதல் மழை கொஞ்சம் நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு 23ஆம் தேதி அமைய இருக்கிறது. அதுவே அணைகளை நிரப்பி விடாது. ஆக அடுத்தடுத்த சுற்று மழைகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்வரத்தை கூட்டும். மேட்டூரை பொறுத்த வரைக்கும் 93 டிஎம்சி கொள்ளளவு கொண்ட மேட்டூரில் 13 டிஎம்சி தான் இருக்குது. குடிநீருக்கே மாதத்துக்கு 3 டிஎம்சிக்கு 3 டிஎம்சி தண்ணீர் வேண்டும். ஆக இந்த இருக்கக்கூடிய தண்ணீர் 3 மாதத்துக்கு தேவையான குடிநீர் தான். ஆகவே கண்டிப்பாக மழைப்பொழிவு கர்நாடகாவிற்கு கை கொடுத்து பிறகு அங்கிருந்து நீர்வரத்து கிடைக்கும். அது செப்டம்பர் அக்டோபரில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடகா அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் புரட்டாசி, அதாவது செப்டம்பர் அக்டோபரில் மழைப்பொழிவை கொடுக்கும். இவையெல்லாம் வரக்கூடிய அடுத்த போக, அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் பயிர் செய்ய ஏற்ற ஒரு வானிலையை கொடுக்கும். ஆக வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் மாதம் 22, 23 தேதிகளில் தொடங்கும். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 15 வரைக்கும் தொடரும். தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் அக்டோபரில் தான் வலுவாக இருக்கும். ஜூலையிலேருந்து கொஞ்சம் தீவிரமானாலும் ஆகஸ்டில் இறுதியிலிருந்து நல்ல பிக்கப் ஆகும். செப்டம்பர் அக்டோபரில் தான் தீவிரமாகும் தமிழ்நாட்டிற்கு. ஆக அக்டோபர் 15 வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். அதற்கு பிறகு காற்று சுழற்சி மழை அக்டோபர் 23, 22க்கு மேலே தான் 20லேருந்து 23க்குள்ளே வடகிழக்கு பருவமழை தொடங்கும். வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியாச்சு. நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினா அமைப்பு. லானினா என்பது பசிபிக் பெருங்கடல் ஆசிய பக்கம் வெப்பமடைவது. நெகட்டிவ் ஐஓடி என்பது இலங்கை முதல் சுமத்ரா தீவு வரைக்கும் உள்ள கடற்பகுதி வெப்பமடைவது. இது வங்கக்கடல் வெப்பமடைவது. இவையெல்லாம் வலுவான நிகழ்விற்கு சாதகம். வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும். பாசிட்டிவ் ஐஓடி என்பது அதாவது இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிற அமைப்பு. ஆகவே இது அரபிக்கடலுக்கு நிகழ்வை, அதாவது சோமாலியா வரைக்கும் நிகழ்வுகளை கொண்டு செல்ல அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே போல் மிக மோசமான ஒரு வெப்ப இழப்பு, அதாவது வெப்பநிலை பசிபிக் அரபிக்கடல் பகுதியோட, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் அரபிக்கடலின் தெற்கு பகுதி, அதாவது இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் சோமாலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வெப்பநிலை மிகவும் குறைந்து விடாது. சில புள்ளிகள் வங்கக்கடலின் தெற்கு பகுதியை விட குறைந்திருக்குமே தவிர மழைப்பொழிவை பற்றாக்குறையையோ குறைந்த மழைப்பொழிவையோ அல்லது நிகழ்விற்கு ஒரு சாதகம் இல்லாத அமைப்பையோ ஏற்படுத்தாது. கண்டிப்பாக அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் வெப்பமும் உயர்ந்திருக்கும். அதை விட கூடுதலாக இலங்கை அந்தமான் இலங்கை சுமத்ரா இடைப்பட்ட பகுதியிலையும் வெப்பநிலை உயர்ந்திருக்கும். ஆகையினால் ஒப்பிடும் பொழுது அது நெகட்டிவ் ஐஓடி. ஆனால் நெகட்டிவ் ஐஓடி கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தரும். வடகிழக்கு பருவமழை வலுவான நிகழ்வால் தான் வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே வலுவான நிகழ்வுனா உங்களுக்கு புரியும். வலுவான ஸ்ட்ராங் சிஸ்டம், ஸ்ட்ராங்கான மழைக்கூடும். ஆகவே இதையெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும். வரக்கூடிய நாட்களிலே அதோட துல்லியத்தன்மை அறிந்து துல்லியமான ஒரு மழைப்பொழிவு அறிக்கையெல்லாம் அறிக்கை இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக கடலோரம் சராசரிக்கு கூடுதல், உள் மாவட்டங்களில் சராசரிக்கு கூடுதல் அல்லது குறைந்தபட்சம் சில மாவட்டங்களில் சராசரி மழையாவது கொடுக்கும் அளவிற்கு வடகிழக்கு பருவமழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துக்கும் ப்ளஸ் ப்ளஸ். ஆனால் ஒரு நிகழ்வு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஒரு நிகழ்வு வடகடலோரம், ஒரு நிகழ்வு மத்திய கடலோரம், ஒரு நிகழ்வு தென்கடலோரம் என்று நிகழ்வுக்கு நிகழ்வு மழைப்பொழிவு மாறி மாறி அமையும். ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் சிறப்பான மழைப்பொழிவை பெருமளவிற்கு தான் வானிலை அமைப்பு இருக்கிறது என்பதையும் இதன் மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக குறுவை சாகுபடி செய்யவில்லை என்று மழைநீர் எப்பொழுது கிடைக்கிறதோ உடனடியாக அந்த சாகுபடியை தொடங்கிவிடவும் கூடாது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் எப்படி நீங்கள் சாகுபடி செய்வீங்களோ, பொங்கல் நேரத்தில் அறுவடை வச்சுருப்பீங்க, அதே போல் தான் செய்ய வேண்டுமே தவிர பருவம் தப்பி பயிர் செய்து விடாதீர். பருவத்தில் பயிர் செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.